அப்படின்னா வீட்டை பராமரிக்கும் சரியான முறை. இதை செஞ்சால் வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்றத நம்ம இறை வழிபாடு நல்லா இருக்குது அப்படின்னும் போது அந்த வீட்டில் காசுக்கு, பணத்துக்கு, நிம்மதிக்கு, சந்தோஷத்துக்கு, குதூகலத்துக்கு எதுக்குமே பஞ்சம் அப்படின்றது சுவாச காற்று மாதிரி எப்பயும் நம்ம மனசில் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னும் போது அந்த வீட்டில் எந்த குறையுமே இருக்காதுங்க, சௌக்கியமாக வாழும் அப்படின்னு சொல்லலாம். ஐயோ பொய் சொன்னால் பாவம் சேர்ந்துக்குமேம்மா அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், சொல்லாமல் விட்டுடலாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வீட்டை பராமரிக்கும் சரியான முறை. இதை செஞ்சால் வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்றது தான் நம்ம தலைப்பு. சரி, பொதுவாக வீட்டை பராமரிக்கும் சரியான முறை அப்படின்னா என்ன கேட்டால் நான் சொல்கிறது அப்படின்றது சில விஷயங்கள் இருக்குதாங்க செய்து இது என்னோட ஒரு சுய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்கள், வீடு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்றது நான் நினைக்கிறது. வீட்டுக்குள்ளே எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்மறையான ஒரு பேச்சுக்கள் நிறைய குடும்பத்தில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது எந்த குடும்பத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக சொல்லணும், குறை சொல்லணும் அப்படின்றது இல்லை. பட் இருந்தாலும் நம்ம வழியில் நடந்து ஒரு நாலு வீடை க்ராஸ் பண்ணி போகிறோம் அப்படின்னா கூட ஒரு வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்க, நீ எல்லாம் எங்கே அந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறதுக்கே எனக்கு மனசு இல்லை, பட் இருந்தாலும் நீங்கள் அப்படி சொல்லுவீங்க அப்படின்னா சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வார்த்தைகள் சொல்கிறேன். பசங்களை திட்டுவாங்க, குழந்தைங்களை திட்டுவாங்க, நீ எல்லாம் எங்கே உருப்பட போகிற, நீ எல்லாம் ஆடு மேய்க்க தான் லாக்கி, பன்னி மேய்க்க தான் லாக்கி, உன்னை நம்பி ரெண்டு பன்னி கூட வாங்கி கொடுக்கறதுக்கு உனக்கு தகுதி இல்லை அப்படிம்பாங்க. இதுக்கு மேலே இன்னும் நிறைய வார்த்தைகள் சொல்லுவாங்க. அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்ல விருப்பப்படலை. ஏன்னா பொதுவாகவே வந்து பாருங்க, அபசகுணமான வார்த்தைகள், மற்றவங்க மனசை காயப்படுத்துகிற வார்த்தைகள், மற்றவங்கள கம்மியாக வந்து நினைக்கிற வார்த்தைகள், கம்மியாக எடை போடக்கூடிய வார்த்தைகள், மற்றவங்களோட தகுதியை குறைச்சி பேசுறது, எள்ளி நகையாடுவது, இது எதையுமே நான் பண்ணுறதில்ல. நான் வந்து பெருசாக யார் கூடயும் ஜோக் அடித்து சிரிக்கிறதும் கிடையாது இல்லைங்களா. ஆக அது மற்றவங்களோட மனசை வந்து நம்ம காயப்படுத்துறது அப்படின்றது எல்லளவும் நான் செய்யறதில்ல. ஆனால் நிறைய பேர் வந்து பாருங்கள், கமெண்ட்டுன்றதுல நிறைய காயப்படுத்துறீங்க என்ன. ஆனால் நான் என்ன பண்ண முடியும், நான் உள்ளதை தான் சொல்கிறேன். பொதுவாக இந்த மெயின் வீடியோஸில் கமெண்ட்டே வர்றது இல்லைங்க. இந்த வீடியோஸை கட் பண்ணி ஷார்ட்ஸாக போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஷார்ட்ஸில் வந்து சொல்லுவாங்க, இந்த தேங்காய் வைங்க, இது சாமி கும்பிடுங்கன்றது மட்டும் நம்ம அவங்க ஷார்ட்ஸில் போட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நான் பிரதானமாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும் அப்படிம்பேன். நான் ஒரு முருகனோட வீடியோ சமீபத்தில் ஒன்று போட்டேன், முருகனை கும்பிடுங்க வீடு கேரண்டி, முருகனை கும்பிடுங்க கல்யாணம் கேரண்டி, முருகனை கும்பிடுங்க குழந்தை கேரண்டி அப்படின்னு நான் சொன்னதை மட்டும் இடையில போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் முதல்ல இருந்து சொல்லியிருப்பேன், நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கணும், பெருமளவு உழைக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் முருகப்பெருமானோட காலை பிடிங்க அப்படின்றத சொல்லியிருப்பேன். எப்பயுமே வந்து பாருங்கள், ஒரு பெரிய பதிவு ஷார்ட்ஸாக கட் பண்ணும்போது அர்த்தம் அனர்த்தமாக மாறும். ஆக அந்த ஷார்ட்ஸை பார்த்து ஒரு சிலர் கமெண்ட் போடுவாங்க. அதுக்கும் மேலே கேட்பாங்க, மேடம் நீங்கள் நிறைய லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்க அப்படிம்பாங்க. எங்க லிப்ஸ்டிக் போடுறதுன்றது என்னோட சுய முடிவு தானே. சரி இது விடுங்க, எப்படின்னா சொல்லிட்டு போட்டோம். இப்போ அதை பற்றிலாம் நான் பெருசாக யோசிக்கிறதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலர் சொல் அதாவது நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்க ஆன்மீகவாதிக்கு எதுக்கு லிப்ஸ்டிக் அப்படிம்பாங்க. ஆன்மீகவாதி தாராளமாக லிப்ஸ்டிக் போடலாம். காரணம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் வந்து ஒப்புனை பொருளாக கொடுத்தது, சௌந்தரிய லட்சுமி ரதிக்கு ஒப்புனை பொருளாக கொடுத்தது தான் லிப்ஸ்டிக். அதுக்கும் மேலே நான் வெறும் ஆன்மீகவாதி இல்லை, நான் மருத்துவர், டாக்டர் நான், அதனால் நான் போடுறேன். சரி ஓகே, இந்த எல்லாம் விட்டுடலாம். சரி இப்போ நம்ம திருப்பி பதிவுக்குள்ளே வரலாம். அதாவது வீடு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள், அபசகுணமான வார்த்தைகள் அப்படின்றது பேசக்கூடாது. கணவன் மனைவி நிறைய சண்டை அப்படின்றது போடக்கூடாது. அதுவும் நம்ம குழந்தைங்க முன்னாடி சண்டை அப்படின்றது போடக்கூடாது. பொதுவாக பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒன்றாக காண்பதுவே காட்சி அப்படிம்பாங்க. நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கூட, என்னையும் அப்பா மாதிரி நீயும் உன் பொண்டாட்டியும் வாழணும், என்னையும் அப்பாவும் மாதிரி நீயும் உன் புருஷனும் வாழணும் அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லணுமா. அந்த மாதிரி நம்ம வாழ்ந்து காமிக்கணுமா. நம்ம வாழறதுக்கு ரெடியாக இருந்தாலும் நம்ம கூட வாழ்க்கை துணை அப்படின்றவங்க அந்த மாதிரி ரெடியாக இருந்தால் தானே நம்ம வாழ முடியும் இல்லைங்களா. அதையும் மீறி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நல்லபடியாக வாழணும். நல்லவங்களோ கெட்டவங்களோ, நல்லதோ கெட்டதோ, அக்னி சாட்சியாக கல்யாணம் அப்படின்னு ஒன்று பண்ணிக்கணும். திருமண பந்தம் அப்படின்றத ஏற்படுத்திக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். இதுவும் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி பாருங்க, வீட்டில் தேவையில்லாத விரயங்கள் அப்படின்றது பண்ணக்கூடாது. நிறைய சாதம் வடிக்கிறது, குப்பையில் கொட்டுறது. நிறைய சாதம் வடித்து அந்த சாதத்தை நாலு உயிரினங்களுக்கு கொடுக்கும்போது அது விரயங்கள் அப்படின்றது வராது. அது புண்ணியம், தர்மம், தானம் அப்படின்னு வந்துடும். ஆனால் அதை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் மனசு இல்லாமல், நாய்க்கு போடுறதுக்கும் மனசு இல்லாமல் ஊசை வச்சு சாம்பாரை கீழே கொட்டுவாங்க, சாதத்தை நிறைய கொட்டுவாங்க. எங்கெங்க நாய் வந்து சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணின்னு துட்சமாக நினைக்கிறது, அதாவது சாதத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து பாருங்க, தேவையான அளவுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம சாப்பாடு தட்டில் போட்டு கொட்டுறது அது செய்யாதீங்க. தட்டில் போட்டு நாய்க்கு போடுறது அதுவும் சிலர் பண்ணுவாங்க, அந்த மாதிரியும் செய்யாதீங்க. சாப்பிட்றதுக்கு தட்டில் போடுறதுக்கு முன்னாடி உனக்கு எவ்வளோ உன் வயிறு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு முறை போட்டுக்கோங்க, அடுத்து இன்னொரு முறை போட்டுக்கோங்க, அஞ்சு முறை கூட நம்ம போட்டுக்கலாம். இவ்வளோ சாப்பாடு போட்டு கீழே கொட்டுறது அப்படின்றது கொட்டக்கூடாது. அதே மாதிரி அவ்வளோ சாப்பாடு போட்டு எச்சி சாப்பாடை கொண்டு போயிட்டு இந்த பசுனோட பாழா போகிறது பசு வாயிலுங்க, பசுனோட வயிற்றுல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த எச்சியெல்லாம் கொண்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பசுக்குன்னு ஒரு இது வச்சுருப்பாங்க, ட்ரம் வச்சுருப்பாங்க, அதில் ஊற்றுவாங்க. பசுவில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க. அப்போ நம்ம எச்சியை போட்டு போட்டோம் அப்படின்னா அது எப்படி? எச்சியும் போடலாம், அம்பிகைக்கே எச்சியும் போடலாம். அது எந்த அம்பிகைக்கு போடலாம்? எச்சி, அதே மாதிரி தீட்டு எதுவுமே கணக்கில்லாதவ மாதங்கி தாயார், அவளுக்கு போடலாம். ஆனால் இந்த மாதிரி மற்ற யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உயிரினங்களுக்கு அந்த மாதிரி எச்சி அப்படின்றது போடக்கூடாது. புரியுதுங்களா? இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே குளிக்கிறது இல்லை குளிக்கிறது இல்லை தலையை அழகாக வாரி நம்மளை அலங்காரமாக வச்சுக்கிறது இல்லை. குடும்ப தலைவிகள் எப்பயுமே நம்மளை அலங்காரமாக வச்சுக்கணும், அழகாக வச்சுக்கணும். நல்லா வந்து பாருங்கள், பூ வச்சு பொட்டு வச்சு நல்லா மங்களகரமாக இருக்கணும். ஆனால் இது சிவனடியார்களுக்கு கணக்கு கிடையாது. சிவனடியார்கள் நீங்கள் கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை கூட போட்டுட்ருங்க, அது கணக்கு கிடையாது. மாதங்கி தாயாரை வழிபாடு பண்ணுறீங்க, கணக்கு கிடையாது. சரி, மீதி சாதாரணமாக எல்லாரும் மாதங்கி தாயாரை வழிபாடு பண்ணிடுறாங்களா? எல்லாரும் ஈசனை கும்பிட்றாங்களா? இல்லையே, சிலர் தானே செய்கிறாங்க. அப்போ அவங்கள சிலரை விட்டுடலாம். பெரும்பாலும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இறை வழிபாடு அப்படின்றது கண்டிப்பாக வேணும். வீட்டை இதெல்லாம் சுத்தபத்தமாக வச்சு, காசு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அதுனா அப்படின்னு ஒரு ரூபா பத்து ரூபாய்க்கும் போண்டா வடை பஜ்ஜி வாங்கி சாப்பிட்றக்கூடாது. ஒரு ரூபாயானா எடுத்து வைக்கணும். நம்ம வந்து பாருங்கள் சேமிப்பு அப்படின்னு வைக்கணும். எந்த கை, இந்த ஓட்டக்கையாக இருந்தால் அந்த ஓட்டக்கையில் வந்து பாருங்கள் மகாலட்சுமியோட வாசம் அப்படின்னு இருக்காது. கை நல்ல தாராளமாக நீங்கள் சாப்பாட்டுக்கு ஓட்டக்கையாக இருக்கலாம், தாராளமாக மற்றவங்களுக்கு சாப்பாடு போடு. சேர்த்து வைக்கிறதுல வந்து பாருங்கள் நம்ம சிக்கனமாக பத்து ரூபாய் நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா கூட போதுமானது. அந்த எடுத்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நம்ம மனசில் எண்ணம் இருந்தாலே நம்ம வீட்டில் சேரும் அப்படிம்பாங்க. அதுக்கடுத்து வீட்டில் வந்து பாருங்கள் நம்ம வழிபாடு அப்படின்றது பண்ணணும். இந்த இறை வழிபாடு நல்லா இருக்குது அப்படின்னும் போது அந்த வீட்டில் காசுக்கு, பணத்துக்கு, நிம்மதிக்கு, சந்தோஷத்துக்கு, குதூகலத்துக்கு எதுக்குமே பஞ்சம் அப்படின்னு இருக்காதுங்க. ஆக வீட்டை சுத்தபத்தமாக வைக்கணும், நம்ம சமையலறையை சுத்தபத்தமாக வைக்கணும். முக்கியமாக கழிவறைகள், கழிவறைகளை தினம்தோறும் நம்ம கழுவி விடணும், சுத்தபத்தமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா வாசம் இருக்கணுமே தவிர நாத்தம், துர்நாற்றம் அப்படின்றது வீசக்கூடாது. நல்ல வார்த்தைகளை சொல்லணும். அதுக்கும் மேலே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, யாவர்க்குமா முன்னும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை அப்படிம்பாங்க. இதை நான் அப்படியே மாற்றி சொல்கிறேன். அதை முதல்ல சொல்கிறது யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் பேசும்போது ஒரு என் சொல், யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இதை அப்படி பலவிதமாக மாற்றி மாற்றி சொல்கிறது தான், வரிகளை திருப்பி போடுறது தான். அந்த மாதிரி அந்த வரிகளை ஞாபகம் வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர்கிட்ட பேசும்போது, அப்பா உங்கள் அப்பாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாருப்பா, நல்லா படிப்பா, நாலு வார்த்தை நல்ல வார்த்தை நம்ம வாயால் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த சொல்கிற நாலு வார்த்தையினோட பிரதிபலன் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படின்னா. பிள்ளைங்க எதிர் வீட்டு பிள்ளைங்க நல்லா டெவலப் ஆகுது அப்படின்போது அது எங்கே நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணின்னு போகுது, அவங்க அம்மா நல்லா இருந்தால் தானே அது நல்லா இருக்கிறதுக்கு, இதுவும் நல்லா இருக்க போகிறதில்ல, இதுவும் பாருங்க அங்கே ஓடி போயிட போகுது, அவங்க கூட ஓடி போயிட போகுது அப்படிலாம் சொல்லக்கூடாது. பொண்ணு நல்ல பொண்ணே இல்லை அப்படின்னா கூட யாரோ ஒருத்தர் கேட்டாங்கன்னா தங்கமான பொண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். ஐயோ பொய் சொன்னால் பாவம் சேர்ந்துக்குமேம்மா அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், சொல்லாமல் விட்டுடலாம். இந்த பொண்ணு சரியில்லை அப்படி இப்படி நம்ம கல்யாணத்துக்கு ஒன்றும் பொய் சொல்ல போகிறதில்ல. சும்மா யாரோ பொண்ணு பொண்ணு படிக்குது அப்படின்னா ஆமாம் ஆமாம் நல்ல பொண்ணுங்க ஒரு வார்த்தை சொல்லலாம். திருமணத்துக்கு வந்தால் தங்கமான பொண்ணுங்க சூப்பரான பொண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி பாவம் சேரும். பொதுவாக யாரை பற்றியும் குறை சொல்லாமல் இல்லைன்னா ஒரு வார்த்தை அவ்வளோ தெரியலைங்க எங்களுக்கு பழக்கம் இல்லை, பொண்ணு வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த வீட்டில் பொண்ணு இருக்கிறதே எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு மொத்தமாக ஒரு பொய்யை சொல்லிடலாம், முடிஞ்சே போச்சு இல்லைங்களா. அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிறதே எனக்கு தெரியாதுன்னு ஒருவேளை அவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு அவங்களா முடிவு பண்ணி அவங்களா குழம்பிப்பாங்க. ஆக நம்ம வாயால் யாரையும் குறை சொல்லாமல் நல்ல வாழ்க்கை அப்படின்றது வாழணும். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இறை வழிபாடு அப்படின்றது ஒரு நாள் கூட நம்ம விடக்கூடாது. ஒரு நாள் கூட நம்ம சாப்பிடாம இருக்கோமா, தூங்காமல் இருக்கோமா, எல்லாமே செஞ்சுட்டு தானே இருக்கோம். காற்றை சுவாசிக்காமல் இருக்கோமா, செஞ்சிட்ருக்கோம் இல்லைங்களா. அதே மாதிரி இறை வழிபாடும் நம்ம சுவாச காற்று மாதிரி எப்பயும் நம்ம மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அப்படின்னும் போது அந்த வீட்டில் எந்த குறையுமே இருக்காதுங்க, சௌக்கியமாக வாழ முடியும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.